திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக சேக்கிழையம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். அந்த பெரிய புராணத்தில் அரிவாட்டாய நாயனார் புராணம். இது வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். இது 19 அரிவாட்டாய நாயனார். இது பாடல் வடிவத்தில் 23 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் மொத்த பாடலையும் பாட முடியாது, ஓரளவுக்கு கொஞ்சோண்டு பாடிட்டு அதுக்கான கதையை பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறை. இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதுகாலம் எங்களுக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்துட்ருக்கிற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் ஆதரவை அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. திருச்சிற்றம்பலம். வரும் புனர் பொன்னி நாட்டு ஒரு வாழ்பதி சுரும்பு வண்டொடு சூழ்ந்து முரண்டிட விரும்பு மென்கண் உடையவாய் விட்டு நீள் கரும்பு தேன் சொரியும் கணமங்கலம். வளத்தில் நீடும் பதி அதன் கண்வரி உலர்த்தும் ஐம்பால் உடையோர் முகத்தினும் களத்தின் மீதும் கயல்பாய் வயல் அயல் குளத்தும் நீளும் குழையுடை நிலங்கள். அக்குளப்பதி தன்னில் அறநெறி தக்க மாமனை வாழ்க்கையில் தங்கினார் தொக்க மாநிதி தொன்மையில் ஓங்கிய மிக்க செல்வத்து வேளாண் தலைமையார். தாயனார் எனும் நாமம் தரித்துளார். சேய காலம் தொடர்ந்தும் தெளிவிலா மாயனார் மண் கிளைத்து அறியாத அத்தூய நான் மலர் பாதம் தொடர்ந்துளார். மின்னும் செஞ்சடை
வேதியர்க்காம்
வேதியர்க்காம் என்று செந்நெல் இன்னமுதோடு செங்கீரையும் மண்ணு பைந்துணர் மாவடுவும் கொணர்ந்து அன்ன என்றும் அமுது செய்விப்பாரால்.
இந்த நன்னிலை இன்னல் வந்து எய்தினும் சிந்தை நீங்கா செயலின் உவந்திட முந்தை வேத முதல்வர் அவர் வழி வந்த செல்வம் அறியாமை மாற்றினார். நன்னிய வயல்கள் எல்லாம் நாள்தோறும் முன்னம் காணா விண்ணவர் கதிர் செஞ்சாலி ஆக்கிட மகிழ்ந்து சிந்தை அண்ணலார் அறுத்த கூலி கொண்டு இஃது அடியேன் செய்து புண்ணியம் என்று போத அமுது செய்விப்பார்.
சிந்தை அறுத்த கொண்டு புண்ணியம் அமுது செய்ப்பாரானார். வறுமை வந்த பிறகு கூலிக்கு போய்
இந்த கதையில் அரிவாட்ட நாயனார் அப்படின்ற பேர் அவருக்கு எப்படி வந்ததுன்னு பார்க்கலாம்.
அரிய
அவர் முதல்ல அவருடைய பேர் தாயனார். கண்ணமங்கலம்ன்ற சிறந்த நெற்பயிர்கள் நிறைந்த வயல்களை உடைய அத்தகைய வயல்களுக்குரிய உழவர்கள் பதுமநிதியும் ஏந்திய தேவர்கள் போல் விளங்கினார்கள்.
தேவர் போல் வாழ்ந்தார்.
அந்த ஊரில் அப்படி ஒரு பயிர் விளையுதான். அதில் சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய தாயனார்னு இவருடைய பேர்.
வேளாளக்குடி தலைவர் தலைவர்
வேளாளக்குடியில் பிறந்தவர், வேளாளக்குடி தலைவன். அவர் தினந்தோறும் சிவபெருமானுக்கு சாப்பாடு தயாரித்து எடுத்துன்னு போகிறார். எப்படின்னு பாருங்கள்.
பஞ்சகவியாக
நல்ல சென்னல் அரிசி அவருக்காக ஒரு கழனி பயிர் வைக்கிறார். சிவபெருமானுக்காகவே அந்த பயிர் விளைவிக்கிறாரு. இவருக்கு சாதாரணமான கார அரிசி சாப்பாட்டுக்கு இவர் பயிர் வைப்பார்.
கார
அதில் செங்கீரைன்னு ஒன்று, அந்த கீரையை பறித்து கடைஞ்சி அதை உப்பு புளி பக்குவமாக அதை கடைஞ்சி எடுத்துக்குவாங்க. மாவடுன்றது நம்ம போடுவோம். குட்டி குட்டி மாங்காய், பிஞ்சு மாங்காய், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்த மாவடு பிஞ்சு மாங்காயை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அன்னைக்கு பூரா அதை காய வச்சு எடுத்து வைப்பாங்க. அது எடுத்து வச்சாங்கன்னா அதுக்குள்ளே வேர்வை மாதிரி விடும். உப்பு போட்டு எடுத்து வச்சிட்டாங்கன்னா அது வேர்வை விட்டு அப்படியே அந்த தண்ணி அந்த பிஞ்சும் சுருங்கி அப்படியே தண்ணி இருந்து வரும். அதில் விளக்கெண்ணெய் ஊற்றி கடுகு அரைச்சி போட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் மாவுடு அப்படி தான் தயாரிப்போம். நம்ம தாயனார் எப்படி பக்குவமாக செய்திருக்காருன்னு நம்மளுக்கு தெரியாது. அவர் சிவபெருமானுக்கு பிடிச்ச மாதிரி மாவடு தயாரித்து எவ்வளோ அருமையாக அவர் ஒரு பதம் செய்திருக்கார் பாருங்கள். அதுதான் 63 நாயன்மாரும் 63 விதமாக அவங்க அவங்களுடைய விருப்பத்தை இறைவனுக்கு கொடுத்து இது என்னுடைய சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அன்பை செலுத்தி இருக்கிறாங்க.
ஒவ்வொரு
அதை மாதிரி நாம் ஒவ்வொருத்தரையும் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நாம் செலுத்துகிற அன்புன்றது அது நம்மளோடது, அடுத்தவங்க எப்படி செய்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. அவர் வந்து சாப்பாடுன்னு அதுக்குன்னு தயார் பண்ணி அதை எடுத்துக்கின்னு பஞ்சகவ்யம், அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, பஞ்சகவ்யம் அதாவது
ஒரு தனி
சொல்லுவாங்க, கோமியமாக பசுமாட்டோட கோமியம், தயிர், பால், நெய், சாணம், இது எல்லாத்தையும் துளி துளி போட்டு தண்ணி ஊற்றி அதை பஞ்சகவ்யம்னு சொல்லிட்டு எடுப்பாங்க.
பஞ்சகவ்யம் தயார் பண்ணி
ஏன்னா அதை எடுத்து தெளிச்சுக்கிட்டோம்னா நமக்கு வீட்டை சுத்தப்படுத்துறதுக்கான அர்த்தம். இதை எடுத்துக்கிட்டு போய் இந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. பஞ்சகவ்யம் தயார் பண்ணி எடுத்துக்குவாங்க, மாவோடு எடுத்துக்குவாங்க, செங்கீரையை கடைஞ்சி எடுத்துக்குவாங்க. இந்த சென்னல் அரிசியை பதமாக சோறு வடித்து எடுத்துக்குவாங்க.
சென்னல்
எடுத்துக்கின்னு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் கழனி காட்டில் அந்த சிவபெருமானுடைய தலத்துக்கு போகணும். இவங்க நல்ல வெயிலானாலும் சரி மழையானாலும் சரி இந்த பணியை விடாமல் செஞ்சுக்கிட்டு வராங்க.
டெய்லி
நம்ம சிவபெருமான் சும்மா இருப்பாரா? நீ எப்படியா வந்தவனாக இருந்தாலும் உனக்கு டெஸ்ட் வச்சா தானே ஊரறிய செய்ய முடியும்.
சோறு
சோதிச்சிட்டாரு. சோதித்த உடனே என்ன பண்ணார், இந்த கார் அரிசி விளைஞ்சாதானே இவன் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு கார் நெல்லை விளைய விடாமல் பண்ணிட்டாரு.
சென்னல்
கார் நெல் விளைய விடாமல் பண்ண உடனே இவங்களுக்கு பசியும் பட்னியுமா ஆயிட்டாங்க. செந்நெல்லை மட்டுமே விளைய வைக்கிறாரு. செந்நெல்லை விளைய வச்சோடனே இவருக்கு சந்தோஷம், தாயனாருக்கு ரொம்ப சந்தோஷம். செந்நெல் நிறைய விளையுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூரிச்சு என்ன பண்ணுறாரு, அந்த செந்நெல்லை வந்து தேவையான அளவு கொஞ்சம் எடுத்து விற்று அந்த கீரைக்கோ அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களோ என்னென்ன வாங்கணுமோ சாமிக்கு செலவு பண்ணுவார். இவருக்காக ஒரு நாளும் செலவு பண்ண மாட்டார். இப்படியெல்லாம் அவர் செலவு பண்ணின்னு வரும்போது வறுமையின் காரணமாக அந்த கார் நெல்லும் விளையாமல் போய் இவங்க பட்னியும் பசியுமா இருக்கிறாங்க. செந்நெல்லும் கொஞ்ச காலத்தில் செந்நெல்லும் விளையாமல் போயிடுது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, கிடைக்காம போயிட்டோடனே அந்த ஊரில் தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க கிட்ட போய் செந்நெல் பயிரிட்டு இருக்கீங்களா, எனக்கு நான் இன்றைக்கி வேலை செய்கிறேன், செந்நெல் கொடுங்க, இறைவனுக்கு அவர் செய்கிற பணி நிற்கக்கூடாதுன்னு கூலிக்கு போய் வேலை செஞ்சு கொடுக்குற செந்நெல்லை எடுத்துக்கின்னு வராரு. இன்றைக்கி இறைவனுக்கு படைக்கிறதுக்கு கூட இன்றைக்கி நம்ம கையில் அரிசி இல்லையே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. இவர் பட்னியாக இருக்கிறாரு ஒரு வாரமாக, அதை பற்றி அவர் அதை நினைக்கவே இல்லை. இவங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு வெறுமனே பட்னியாக இருக்காங்க. சிவபெருமானுடைய தொண்டு நின்று போதேன்னு வருத்தப்பட்டு கூலிக்கு போய் அந்த அரிசியை வாங்கின்னு வந்து அதை படைச்சி பதமாக கீரையை கடைஞ்சி அந்த மாவடுவை எடுத்துக்கின்னு அந்த அம்மா எல்லாத்தையும் இடுப்பில் தூக்கின்னு பஞ்சகவியத்தை தூக்கின்னு இவர் தாயானார் வராரு.
பஞ்சகவ்யம் தலையை
வரும்போது வரப்பில் எடறி விழுந்துடுறாரு. வரப்பில் எடறி விழுந்த உடனே, ஏன்னா ஏற்கனவே 4-5 நாளாக சாப்பிடாம பசியும் பட்டினியுமா இருக்காங்க.
இருக்குது. அதனால
அந்த வருத்தம் உடம்புக்கு, வெயிலினுடைய தாக்கம் எல்லாமா சேர்ந்து அவர் கால் இடறி விழுந்த உடனே, இது அவராக விழற எங்கள் அப்பா விழ வச்சுட்டார். விழுந்த உடனே கஞ்சியெல்லாம் செதறி மாவடு எல்லாம் அந்த பஞ்சகவியம்லாம் கொட்டிக்குது. அந்த அம்மா அவரும் வருத்தப்படுறாரு, ஒரு சாமிக்கு இதை படைக்கிறது கூட நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயிங்கள்லாம் எப்பயும் அருவா வந்து இடுப்பில் பின்னாடி பக்கத்தில் சொருவி இருப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்ணார், அந்த கோவத்தில் அந்த அருவாவை எடுத்து கழுத்து அறுத்துக்கு போயிட்டார். இந்த படையில் கூட நம்மளால் இறைவனுக்கு படைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு எடுத்து இப்படி அருவாவை வச்சு இழுக்கும்போது சாமியோட இடக்கை வந்து இவரோட கையை பூமியிலேருந்து பிடிச்சிக்குது. இந்த கை வந்து பிடிக்கிறது மட்டும் எல்லாருக்கும் இடக்கை தான், வளையல் போட்ட கரம் தான் பிடிச்சிருக்கும். யார் தெரியுமா? அது அம்மா. கண்ணப்ப நாயனாருக்கும் வலது கண் அப்பும்போது கம்முன்னு இருந்தார், இடது கண் அப்பும்போது ஓடியாந்து கையை பிடிச்சிக்கிச்சு. அந்த கரம் என்னன்னா வளையல் போட்ட அம்பாளுடைய கரம். அதே மாதிரி அரிவாட்டாய நாயனாரையும் அந்த இடக்கரம் வந்து பற்றுது.
அதுவும் வளையல் போட்டு
நில்லு தாயனாரே, உன்னுடைய பெருமையை நான் மெச்சினேன், எனக்கு விடாது இந்த மாதிரி நீ இவ்வளோ பணி செய்கிறியே, உன்னுடைய மாவடுவை நான் கடிக்கிறேன் பாரு, விடேல் விடேல் விடேல், இந்த பணியை நீ விடாத அப்படின்னு சொல்லி அந்த வெடுக்கு வெடுக்குன்னு அவர் கடிக்கிற சத்தம் கேட்குதான்.
விடே மாவெடு
அப்போ இவர் அந்த கழனியில் விழுந்தவர் அப்படி கேட்குறார். கேட்ட உடனே அந்த குரல் வந்து அவர் காதில் ஒலிக்குது, விடேல் விடேல், இந்த பணியை நீ இன்னும் தொடர்ந்து செய்யி, அதுக்கான உனக்கு செல்வமும் செல்வாக்கையும் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடபா வாகனத்தில் அம்மாவும் அப்பாவும் காட்சி கொடுக்குறாங்க. காட்சி கொடுத்து மென்மேலும் நீங்கள் அந்த பணியை தொடருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அரிவாட்டாய நாயனாரும் சந்தோஷமாக எழுந்து இறைவனை சேவிக்கிறாரு. அவருடைய பணியை மென்மேலும் தொடர்றாரு. இதை திருக்குறிப்பு தொண்டருக்கும் இது மாதிரி இடது கையை வந்து பிடிப்பார். எப்படின்னா அந்த ஆற்றுக்குள்ளேருந்து கை வரும். அவர் அந்த பதிவில் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி 3 பேருக்கு மட்டும்தான் இந்த 63 நாயன்மார்களில் 3 பேரை மட்டும்தான் கையை பிடிப்பார்.
கை வந்து
அது அம்பாளுடைய திருக்கரம் தான். அப்பா என்ன செஞ்சாலும் கம்முன்னு பார்த்துன்னு இருப்பார், அம்மாவால் தாங்க முடியாது. அது மாதிரி அவ்வளோ சோதனையும் பொறுத்துக்கிட்டு அவங்கெல்லாம் இறைவனை அடையிறதுக்கான வழியெல்லாம் செஞ்சாங்க. சிவபெருமான் மேலே அவ்வளோ பக்தியும் அன்பும் கொண்டு இருந்தாங்க. இப்போ நாம் செய்கிற தொண்டும் அந்த மாதிரி தான் இருக்கணும். கடுகளவு நம்ம செஞ்சால் கூடமும் மனப்பூர்வமாகவும் மன திருப்தியாகவும் சிவபெருமானுக்கு செய்யணும். நம்ம செய்கிறோன்றத பெருமையாக நினைக்கக்கூடாது. என்னால் முடிஞ்சது உனக்கு இன்றைக்கி நான் கொடுத்துருக்குறேன், இதை ஏற்றுக்குன்னு நீங்கள் என்னை அன்போடு என்னை கருணை கூர்ந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இன்னைய பொழுதும் இன்னைய சாப்பாடும் எல்லாமே அவர் கொடுத்தது. அதில் நாம் ஒரு துளி கொடுக்கறதுனால அவருக்கு பெருமை எதனால்? நம்ம குழந்தைங்க ஒரு சாக்லேட்டை கொடுத்தோம்னா அது கொண்டு வந்து நம்ம வாயில் வச்சா நம்ம சாப்பிட்டா பசி அடங்கிடுமா? கிடையாது. நாம் கொடுத்தது அதுங்க கொடுக்கும்போது நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அது மாதிரி படைத்த இறைவனுக்கு நாம் கொடுக்கறதுல அவர் அவ்வளோ ஒரு ஆனந்தப்படுவார், நம்ம குழந்தை நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லி. அதை அவ்வளோ ஒரு அன்பாக அரிவாட்டாய நாயனார் செய்து
இறைவன்
பணியில் சிறந்து விளங்கினார். இதை சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இந்த சிவபெருமான் பாடலை நம்ம இப்போ பார்ப்போம், இந்த தொடர்ந்து பார்ப்போம். போதார நின்ற போது புலர்ந்து தாழ் தளர்ந்து தப்பி மாதார் விருந்தி வீழ்வார் மட்கள மூடுகையால் காதலால்
வருந்தி
காதலால் அனைத்தும் எல்லாம் காமரிடைச் சிந்தக்
அனைத்தும் எல்லாம் கமரிடச் சிந்த
கண்டு
கண்டு பூதநாயகர்தம் தொண்டர் போது
கண்டு பூதநாயகர் தம் தொண்டர் போவது அங்கு இனி ஏன் என்று நல்ல செங்கீரையை தூய மாவடு அரிசி சிந்த
ஏன் என்று செங்கீரைத் தூய அரிசி சிந்த தீர்த்தாள
தீர்த்தால
தீர்த்தாள வல்லார் அமுது செய்து அருளும் அப்பேறு எல்லையில்
தீமையேன்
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 இங்கு
இங்கு
இங்கு எய்திடப் பெற்றிலேன் ஒன்று ஒல்லையில் அரிவாள் பூட்டி ஊட்டியை அரியால் உற்றார்.
என்று
கொல்லும்
ஆட்கொள்ளும் ஐயர்தாம் இங்கு அமுது செய்தலர் கொள் என்னா பூட்டிய அரிவாள் பற்றிய புரை விரவும் அன்பு காட்டிய நெறியின் உள்ளம்
தண்டு அற கழுத்தரனோடு ஊட்டியும் அறியா நின்று உறுபிறப் பரிவார்
தண்டு அற கழுத்தினோடு ஊட்டியும் அறியான் நின்றார் உருப்பிறப் பரிவார் ஒத்தார். மாசறு சிந்தை அன்பார் கழுத்து அரி அரிவாள் பற்றும் அசில் வன் கையை மாற்ற அம்பலத்தாடும் ஐயர் வீசிய கையும் மாவடு விடேல் விடேல் என்று ஓசையும் கமரில் நின்றும் ஒக்கவே எழுந்த அன்றே. திருக்கை சென்று அரிவாள் பற்றும் தின் கையை பிடித்தபோது வெறும் கொடங்கூறு நீங்க வெவ்வினை விட்டு நீங்க பெருக்கவே மகிழ்ச்சி நீடம் தம்பிரான் பேணி தந்த அருட்பெரும் கருணை நோக்கி அஞ்சலி கூப்பி நின்று அடியேனின் அறிவு இலாமை கண்டும் என் அடிமை வேண்டி
கையை பிடித்த கொடுங்கூறு மகிழ்ச்சி
படிமிசை
படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரனே போற்றி.
போற்றி
துடையிடை பாகமான தூய நற்சோதி போற்றி.
சோதி போற்றி
பொடியணி பவளமேனி புரிசடை புராணே போற்றி அப்படின்னு சொல்லி அந்த மண்ணில் விழுந்தவர் எழுந்து சிவபெருமானை வணங்குறார். அரிவாட்டாய நாயனாரை பிடிச்சதை பாடல் வடிவத்தில் இப்போ சொல்லியிருக்கேன். வரலாறுல வந்த கதையை உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ இந்த பாடல் மூலம் வந்ததையும் நம்ம படிச்சிட்டோம். இதுக்கப்புறம் முன்னிலை காமரே யாக முதல்வனார் அமுது செய்ய செந்நெலின் அரிசி சிந்த செவியுற வடிவின் ஓசை அந்நிலை கேட்ட தொண்டர். இது அரிவாட்டாய நாயனாருடைய வரலாறு. இதுக்கு அடுத்து அடியினை தொழுது வாழ்த்தி மண்ணும் ஆனாயர் செய்கை அறிந்தவா வழுத்தல் உற்றேன். இந்த கதையை முடிச்சுட்டு ஆனாயனாருடைய கதையை சொல்ல போகிறேன் அப்படின்னுட்டு சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. இந்த பாடல் வடிவத்தில் இருந்ததை ஓரளவுக்கு உங்களுக்கு படித்து வரலாறையும் கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்த இதை கேட்டு அருமையாக 12 திருமுறைகளுடைய பெருமையை தெரிஞ்சுக்குங்க. சேக்கிழார் எம்பெருமான் நம்மளுக்காக பெரிய புராணத்தை எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. இதையெல்லாம் கேட்க கேட்க நம்மளுக்கு புண்ணியமே வந்து சேரும். நம்மளுக்கு இல்லைனாலும் இறைவனுக்கு செய்யணுன்ற அரிவாட்டாய நாயனாருடைய தொண்டு இறைவன் அவருக்கு அருள்பாலித்து உங்கள் தொண்டு மென்மேலும் பெருகணும்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா விதமான செல்வத்தையும் வாரி வழங்கிட்டு போனார். இதை கேட்டு நம்மளுடைய இல்லத்துலேயும் சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.